Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Sivaperuman நெற்றிக்கண்ணில் தான் முருகர் உருவானார். அப்படி இருக்கும்போது 4 யுகங்கள், திரேதாயுகம், துவாபரயுகம், சத்தியுகம், கலியுகம். இப்போ சமீபத்தில் நான் கர்மா ஆராய்ச்சியில் ஒரு விஷயத்தை தேடி போகும்போது, சார் இது அவ்வளோ சீக்கிரத்தில் ஷேர் பண்ணிடாதீங்க சார் யாருக்கும் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார். இந்த பலி கொடுக்கறதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது, ஏன் நடக்குதுன்ட்டு. இமயமலையில் கார்த்திக் சாமின்னு ஒரு டெம்பிள் இருக்குது, கிட்டத்தட்ட 3800 அடிக்கு மேலே. அங்கே முருகப்பெருமான் எலும்பும் சதையும் இருக்கிறதா ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க. வள்ளி தெய்வானை கான்செப்ட் நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, தெய்வானை வந்து மேலோகத்தை சேர்ந்தவங்க, வள்ளி வந்து கீழோகத்தை சேர்ந்தவங்க. இது ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முருக பக்தியில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம முருகரை தேர்ந்தெடுக்கல, முருகர் தான் நம்மளை தேர்ந்தெடுச்சிருக்காரு. இந்த கலியுகம் தோன்றதுலேருந்து யாரெல்லாம் முருக பக்தியில் இருந்தாலும் முருகரை வழிபட்டவங்க, இந்த ஆரோர வழிபாடாக இருக்கட்டும், வேல் வழிபாடு எல்லாமே திரும்ப செத்து செத்து பொழைச்சி திரும்ப பிறந்து திரும்ப செத்து அவன் எந்த மூலையில் எந்த இடத்துல இருந்தாலும் கடைசியில் அவன் சேரணும் முருக பக்தியில் வந்து சேர்ந்துடுறான். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் திருவடி போற்றி திருவடி சரணம் தான் சொல்கிறாங்களே தவிர தலையடி போற்றி தோலடி போற்றி நெஞ்சடி போற்றி சரணம்லாம் சொன்ன கிடையாது. திருவடியில் இருந்து யார் வந்தாங்க அப்படின்னு நம்ம இப்போ புராணத்தில் சொல்கிறாங்களோ அவங்க தான் தெய்வம். நக்கீரனின் om saravana bhava நேயர்களுக்கு வணக்கம். உலகெங்கும் வாழும் முருக பக்தர்களுக்கு வணக்கம். நீண்ட நாட்களாக என்கிட்ட நிறைய முருக பக்தர்கள் கேட்டிருந்தீங்க, om saravana bhava நீங்கள் எப்போ பேச போகிறீங்க, எப்போ பேச போகிறீங்கன்ட்டு. அதுக்குண்டான நாள் தான் நடந்து இந்த முருகர் பற்றின பதிவு வந்து பதிவு செய்கிறேன். ஸோ இது முருகப்பெருமான் கருணை தான். நான் அப்பப்போ சொல்லுவேன், எல்லா புகழும் முருகனுக்கு என்ற மாதிரி இது நம் மொத்தமும் நடக்கிறதுக்கு காரணம் முருகர் தான். ஏன்னா ஓம் சரவணபவான்ற பேரே முருகர் பேர் தான். அப்பேற்பட்ட நிகழ்ச்சியில் இப்போ நான் இந்த முருகர் ஆராய்ச்சியில் முருகர் பற்றி நான் கண்டிருந்த உண்மைகளை பேசுகிறது வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நம்புகிறேன். முருகர் ஆக்சுவலாக வந்து தமிழ் கடவுள் முருகர்னு ஒரு பக்கம் நம்ம சொன்னாலும், நம்ம முருகர் வந்து உலகத்துக்கான கடவுள். அது எப்படின்னா, நான் வந்து உயர்த்தியோ இல்லை நான் முருகனை கும்புறதுனால முருகர் சுப்ரீம் பவர் உள்ளவர் அப்படின்ற ஒரு ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப பிரமிச்ச வகையில் நான் சொல்ல, உண்மையை சொல்லப்போனால் முருகன்ற ஒரு பெரிய சக்தி இந்த உலகம் ஃபுல்லாக இயங்கிட்டு இருக்கு. எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் உருவானது சவுண்ட் அண்ட் லைட்டில் தான் உருவாச்சு. பஞ்சபூதங்கள் தான் நம்ம உலகத்தையே நடத்துது. அதில் பெரும்பாலானோர் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, மரங்கள் தான் நம்மளுக்கு மனிதனுக்கு ஆக்சிஜன் கொடுக்குது, காற்று தான் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மனிதன் உயிர் வாழ ஆக்சிஜன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த உலகமே இயங்கணும், இந்த உலகத்துக்கு தேவையானது 2 விஷயம்தான். அதில் இப்போ சமீபமாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில பேர் கண்டுபிடிச்சது, இப்போ ரீல்ஸில் கூட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோட இந்த விஷயம் வருது. என்னென்னா, பெரும்பாலான மனிதன் சுவாசிக்கிற ஆக்சிஜனும் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினங்களும் சுவாசிக்கிற காற்றையும் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் தான் கொடுக்குது. மரங்கள் வந்து கம்மியாக தான் அதுக்குண்டான வேலையை செய்ய தவிர H2Oன்ற நீர் மூலியமாக தான் பெரிய அளவு ஆக்சிஜன் வருது. ஆக்சிஜன் தான் வந்து கடல் கொடுக்கறதுனால கடல் தான் மிகப்பெரிய அளவுக்கு இந்த விஷயத்தை கடத்துன்னு சொல்லி. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மனிதன் உயிர் வாழ நெருப்பும் நீரும் மட்டும்தான். சூரியன் ஒரு நாள் நம்மளுக்கு வரல அப்படின்னா பல ஆயிரம் ஜீவராசிகளோட வாழ்வாதாரமும் உயிரும் கண்டிப்பாக போயிடும். அதே மாதிரி நீருன்ற ஒரு விஷயம் ஈர்ப்பு சக்தினால சமநிலையில் செயல்பட அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் அழிஞ்சிடும். பிரபஞ்சம் அழிஞ்சிடும், நம்மளும் அழிஞ்சிரும், உயிரினமும் அழிஞ்சிரும். இந்த நீரும் நெருப்பு தான் மிகப்பெரிய அளவுக்கு ரோல் பண்ணுது. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் உருவானது ஒளி மூலயமா உருவாச்சு. இது எங்கே நீங்கள் தொடர்புபடுத்தி பார்க்கணுன்னா முருகர் உருவானது ஒளி மூலயமா. சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் தான் முருகர் உருவானார். அப்படி இருக்கும்போது 4 யுகங்கள், திரேதாயுகம், துவாபரயுகம், சத்தியுகம், கலியுகம், இந்த 3 யுகங்களும் ஒவ்வொரு சக்திகள் வழி நடத்தினாலும் இந்த பிரபஞ்சம் உருவானது, இந்த கலியுகம் உருவானது ஒளி மூலியமாக இருக்கனால இந்த கலியுகத்தான தலைவரும் சரி, தெய்வமும் சரி, சக்தியும் சரி முருகப்பெருமான் தான். இதை சொல்லாத ஒரு விஷயமாக தான் நெற்றிக்கண் மூலியமாக முருகர் உருவானதுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஹிஸ்ட்ரி வரலாறு எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6000 வருஷமாக மட்டும்தான் மனிதனாக பிறந்து இப்போது உலகம் ஃபுல்லாக இருக்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்துறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 6000 வருஷத்துக்கு உண்டான தரவுகள் மட்டும்தான் இருக்குது. அதில் 4000 வருஷத்துக்கு உண்டான விஷயம் மட்டும்தான் எழுத்துப்பூர்வமாகவும் ஆதாரப்பூர்வமாக இருக்கே தவிர எந்த விஷயத்தையும் இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது மனிதன் உருவானது 14,000 வருஷன்றாங்க. இந்த 14,000 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு? இப்போ சமீபத்தில் வந்து முருகப்பெருமானுங்க ஆட்டை வெட்டி அந்த ஆட்டு ரத்தத்தை வந்து பலி கொடுத்தாங்க. இப்போ அது தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அது எல்லாருக்கும் சோஷியல் மீடியா எல்லார் கண்ணிலையும் பட்டாங்க. அப்போ ஏன் இது நடந்துச்சுன்னா பிரபஞ்சம் அனுமதிக்காமல் இது ஒரு சம்பவம் நடந்திருக்காது. அப்போது ஒரு காலத்தில் முருகருக்கு அசைவ வழிபாடு இருந்திருக்கு. முருகருக்கு மட்டும் கிடையாது, சிவபெருமானுக்கு முதல் கொண்டு பெருமாள் முதல் கொண்டு எல்லாருக்கும் அசைவ வழிபாடு இருந்திருக்கு. இப்போ சமீபத்தில் நான் கர்மா ஆராய்ச்சியில் ஒரு விஷயத்தை தேடி போகும்போது நான் ஒரு விஷயத்தை வந்து நான் கண்டுபிடிச்சதை தாண்டி இந்த பிரபஞ்சம் உணர்த்துச்சு. இது நான் சொல்ல வரேன்னு வச்சுங்க. ஆனால் பர்டிகுலராக இந்த கோவில்ன்றது வந்து எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது. ஒரு நம்பிக்கையின்படி தான் நம்ம எல்லாம் பயணிக்கிறோம். இப்போவும் ஒரு வைணவ கோவிலில், தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற ஒரு வைணவ கோயிலில் ஆடு பலி கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப ரகசியமாக செய்யப்படுது. காரணம் என்ன, அவங்களுக்கும் தெரியாது. இது நம் முன்னோர்கள் சொல்லி வச்சது, நம்மளுக்கு முன்னோர்களுக்கு முன்னோர்கள் எழுதி வச்சதோ இல்லை அவங்களுக்கு மூலியமாக அதை கடத்தி கொண்டு வராங்களோ இல்லை இந்த சக்தியை வேலை செய்ய வைக்கிறாங்கன்றத பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இது வந்து இன்னும் 100 வருஷம்னாலும் இதெல்லாம் நடக்கும். இது யாரும் நீங்கள் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. நான் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் அனுமதி கொடுத்துச்சுனால், ஏன்னா எனக்கு இந்த விஷயத்த சொன்னவர் வந்து, சார் இது அவ்வளோ சீக்கிரத்தில் ஷேர் பண்ணிடாதீங்க சார் யாருக்கும் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார். இந்த பலி கொடுக்கறதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது, ஏன் நடக்குதுன்ட்டு அப்படின்னு ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு வழிபாடு இருந்திருக்கு. அப்போது முருகர் சம்மந்தமாக நீங்கள் தேடி போய் பார்த்தீங்கன்னா இமயமலையில் கார்த்திக் சுவாமி டெம்பிள்னு ஒன்று இருக்குது. என்னோடய தொடக்கப்புள்ளி இமயமலையிலேருந்து ஆரம்பிக்குது முருகர் ஆராய்ச்சியில். அது எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா பழனியில் வந்து முடியுது. இப்போ கைலாயத்துலேருந்து முருகர் நம்ம திருவிளையாடல் படத்தில் என்ன பார்த்துருப்போம்னா, கைலாயத்தில் முருகர் மாம்பழத்துக்காக சண்டை போட்டார், சண்டை போட்டு கோச்சிட்டு வந்து பழனியில் நின்னார் அப்படின்னு தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உண்மை என்னென்னா, அவர் சண்டை வந்ததாக இருக்கட்டும், பழத்துக்காக போட்டெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இமயமலையில் கார்த்திக் சாமின்னு ஒரு டெம்பிள் இருக்குது, கிட்டத்தட்ட 3800 அடிக்கு மேலே. அங்கே முருகப்பெருமானோட எலும்பும் சதையும் இருக்கிறதா ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க. அந்த எலும்பும் சதையும் மனிதனோட எலும்பும் சதை தான். ஆனால் எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி யாராலையும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்க முடியல. அந்த இடத்துல இருந்தால் முருகப்பெருமான் பழனிக்கு வரார். அந்த இடத்துல அகத்தியரும் முருகரும் சந்திச்சிருக்காங்க. இப்போ நான் ரெண்டாவது இமயமலை போகிறப்போ 28ஆம் தேதிக்கு அப்புறம் போகிறப்போ எனக்கு பாண்டவ கோயில்னு ஒரு இடத்துல கேதார்நாத்துக்கு பாண்டவர்கள் வந்து அங்கே தவம் பண்ணி கைலாயத்துக்கு போகிற இடத்துல அங்கே ஒரு பெரிய கோயில் இருக்குது. அங்கே ஒரு மகரிஷி ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார், முருகர் கோச்சிட்டு வந்ததெல்லாம் உண்மைதான். அது எப்படி நீங்கள் இப்போ பரிச்சயமாக நம்ம நம்பணும்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் அமாவாசை அமாவாசை கைலாயத்திலேருந்து இந்த கார்த்திக் சுவாமி முருகரை பார்க்க வராரு. இது இப்பயும் நடக்குது. அவர் முருகப்பெருமானை பார்க்க வர்றதுனால, சிவபெருமானை இங்கே வர்றதுனால எத்தனையோ ரிஷிகள் முனிவர்கள் எல்லாமே கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு வராங்க. இதை நாங்கள் அங்கே மெடிடேஷன் பண்ணணும். இந்த இடத்துல வந்து அங்கே மிகப்பெரிய காகபுஞ்சர சக்தியாக இருக்கட்டும், அகத்திய சக்தியாக இருக்கட்டும் பெருசாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கேருந்து நேராக முருகர் வரதுக்கு முக்கியமான காரணம், இந்த உலகத்துக்கே வந்து இந்தியா வந்து ஒரு ஹார்ட் டிஸ்க் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தான் மதர் போர்டு மாதிரி. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் உலகத்தில் இருக்க எல்லா மனித சக்தியும் சரி, எல்லா ஜீவராசிகளான விஷயமும் சரி போயிருக்கு. அது எங்கே ஆரம்பிச்சிருந்தா குமரிக்கண்டன்ற ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருக்கு. இப்போது மனிதன் குரங்கிலிருந்து மனிதனானான்னு சொல்கிறாங்களா, அது முதல்ல நடந்த விஷயமே வந்து பழனியும் குமரிக்கண்டம் தான் சொல்கிறாங்க. இதோட தொடர்ச்சியாக தான் இமயமலையில் இருக்கிற கார்த்திக் சுவாமி டெம்பிள் இருந்த முருகர் வந்து நேராக பழனிக்கு வந்தது. இப்போது முருகர் வரணும் அப்படின்னா நீங்கள் ஆந்திராவுக்கு போயிருக்கலாம், கர்நாடகா போயிருக்கலாம், கேரளா போயிருக்கலாம், எத்தனையோ ஊருக்கு போயிருக்கலாம். ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா இது முக்கியமான காரணமாக தான். இந்த உலகம் ஃபுல்லாக முருகர் வழிபாடு இருக்குது. முருகர் எல்லாருக்கும் சொந்தம்னாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பந்தம். அதனால தான் நீங்கள் நல்லா பாருங்கள், இருக்கு எப்பயுமே சமமான வேலையை செய்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து இப்போ முருகர் சம்மந்தமாக செஞ்சாங்க. நான் 2022 முருகர் சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணி பேசும்போது நான் சொன்னேன், முருகர் யுகம் ஆரம்பம், எல்லாரும் முருகரை பற்றி பேசுவாங்க. இப்போ நான் ஒருத்தர் பேசுகிறேன்னா அதுக்கப்புறம் பாருங்கள் சோசியல் மீடியா திறந்தாலே முருகர் பான்னு சொல்லி 2022 நான் கொடுத்த நேர்காணல் இப்போ இருக்குது. எந்த சக்தியை நான் சொல்ல வச்சுதுன்னா இந்த முருகர் சக்தி தான் சொல்ல வச்சுது. இப்போ அதோட தொடர்ச்சியாக தான் இப்பயும் இன்னும் திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இது இன்னும் அதிகம் தான் ஆகுமே தவிர குறையாது. அடுத்த ஒரு 9 வருஷம் இன்னும் ரொம்ப பீக்கில் போய் இப்போ முருகர் சக்தி பேசுகிறாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 14 வருஷம் கழித்து திரும்ப நடராஜர் வருவார், திரும்ப சண்டிகேஸ்வரர் வருவார், திரும்ப பைரவர் வருவார். இப்போது நீங்கள் ஒரு கட்டத்தில் பார்த்துருப்பீங்க, பைரவர் அஷ்டமின்னா யாருக்குமே ஒன்றுமே தெரியாது. ஆனால் சமீப காலம் பாருங்கள், எல்லா பைரவர் கோயிலையும் கூட்டம் இருந்துச்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்பயும் அந்த கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சக்தி பெருசாக வந்து திரும்ப தோன்றி திரும்ப மறைஞ்சு திரும்ப வரும். அதில் இந்த ஒரு 14 வருஷம் முருகர் பற்றி எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் கலியுகத்தில் முருகர் வழிபாடுன்றது மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் அதிகமாக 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 போய் எல்லாருமே உணர ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் பக்திகளை கும்பிட்டதை தாண்டி உணர ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது பழனிலேருந்து நீங்கள் தொடங்குனீங்கன்னா பழனியில் நம்மளுக்கு 6 படை வீடு இருக்குது அப்படின்னா இன்னொரு முருகரை பற்றி தெரியாத சில விஷயங்கள் நான் பதிவு செஞ்சுருக்கேன். இது நான் ஆராய்ந்து கண்டிருந்த உண்மை. நேபாளில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. நேபாளில் முருகருக்கு பேர் சமன் ஒரு பேர் இருக்குது. சமன் அப்படின்ற பேரில் இப்பயும் அந்த வழிபாடு இருக்குது. அதுக்கப்புறம் மயில் வழிபாடுன்றது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே மயிலாப்பூர் எடுத்திங்கன்னா மயிலாப்பூர் ஒரிஜினல் பேர் வந்து மயில் ஆர்ப்பரிக்கும் ஊர். இந்த மயிலும் சேவலும் ஏன் முருகருக்கு வந்துன்ற ஒரு பெரிய சக்தி வந்து அபரிவிதமான ஒரு விஷயம். நான் சொன்ன பாருங்க, நீரும் நெருப்பும் தான் மிகப்பெரிய மனிதன் உயிர் வாழ இந்த கலியுகம் இந்த பிரபஞ்சம் இருக்க ஒரு சக்தி. இந்த ரெண்டு சக்தியும் ஒரு நேர்கோட்டில் வைக்கிறது பார்த்தீங்கன்னா முருகர் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சேவல் கொடி மயில் இந்த ரெண்டுத்தை பற்றி நான் ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருந்தேன். மாயையிலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆணவத்துலேருந்து வராமல் இருக்கிறதும் சேவல் மயில் கொடி. இது இன்னொரு தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு புராண காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, நீர் அப்படின்னா நம்ம கடல் எடுத்துக்கலாம், மழை நீர் எடுத்துக்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சொட்டு தண்ணீரும் வெளியே போகாது, ஒரு சொட்டு தண்ணீரும் புதுசாக வராது. இங்கே இருக்கிற கடல் தான் மேகமாக மாறி ஆவியாக மாறி திரும்ப மழையாக வந்து திரும்ப நதியாக வந்து திரும்ப கடலுக்கு போய் கனெக்ட் பண்ணி திரும்ப மழையாக மாறுது, திரும்ப கடலுக்கு வருது. இந்த ஒரு சுழற்சி செயல்பட்டு இருக்கிற மாதிரி சூரியனும் அப்படி தான் நம்மளை சுழற்சியாக ஒரு செயல்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சேவலோட சத்தம் எப்படின்னு பார்த்தா காலையில் சூரியன் உதிக்கும் போது தான் சேவல் கூவும். மயில் எப்போ கூவுன்னு பார்த்தீங்கன்னா மழை வரப்போ தான் மயில் கூவும், மாலை நேரம் தான் மயில் கூவும். இந்த ரெண்டுத்தோட தத்துவம் தான். இந்த ரெண்டு இல்லைன்னா மனிதன் கிடையான்ற ஒரு தத்துவம் தான் சேவலும் மயிலும். அதே மாதிரி தான் வள்ளி தெய்வானையும். வள்ளி தெய்வானை கான்செப்ட் நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, தெய்வானை வந்து மேலோகத்தை சேர்ந்தவங்க, வள்ளி வந்து கீழோகத்தை சேர்ந்தவங்க. இது ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற எல்லா முருகர் படத்துலையும் பார்த்தீங்கன்னா தெய்வானை வந்து ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, வள்ளி வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ் நீல கலர் புடவையில் இருப்பாங்க. இது என்ன தத்துவம்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர் நெருப்பு கான்செப்ட் தான். நிறைய பேர் முருகனுக்கு 2 பொண்டாட்டி இருக்குது அப்படின்லாம் சொல்லலாம், அந்த கான்செப்ட் கிடையாது. இந்த நீரும் நெருப்பும் சார்ந்தே அந்த உலகமே. இது இல்லைன்னா கிடையாது. ஒரு மனிதன் கோயிலுக்கே போக மாட்டேன், எனக்கு பக்தியே கிடையாது, நான் எந்த தெய்வத்தை கும்பிட மாட்டேன் அப்படின்னா கூட தினமும் நீங்கள் சூரியனை வணங்குனீங்கன்னா, ஆத்மார்த்தமாக வணங்கினா உங்க சூரிய சக்தி உங்களை காப்பாற்றும். இல்லை நீங்கள் தினமும் போய் கடலை வணங்குனீங்கன்னா, ஏன்னா நம்மளோட எல்லா முன்னோர்களும் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கடலில் தான் இருக்காங்க. ஒரு மனிதனுக்கு நீரில் தோண்டி நீரில் தான் முடிவே. அது எப்படின்றத வந்து நான் இப்போ ஒரு நேர்காணல் ரொம்ப விரிவாக சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு டாப்பிக்லேருந்து போகும்போது இன்னொரு டாபிக் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு போயிடுது. அது வந்து இந்த முருகரை பற்றி நம்ம பேசின விஷயத்தாக இருக்கட்டும், ஆராய்ச்சி பண்ண விஷயம் இதுதான். நான் ஒரு முருகரை தேடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு அம்மன் வழிபாடு இருந்திருக்கு. இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக ஒரு அம்மனை வழிபட்டுருக்காங்க. அந்த அம்மன் வழிபாட்டுக்குள்ளே அப்படியே கனெக்ட் ஆகி போகுது. அதே மாதிரி நீங்கள் இந்த இப்போ முருக பக்தியில் இருக்கீங்களே, நீங்கள் எல்லாருமே ஒரு பெண் சக்தி மூலியமாக தான் வந்திருப்பீங்க. 99% இன்றைக்கி முருக பக்தியில் வரவங்க எல்லாருமே ஒரு பெண் சக்தி வழிபட்டு, ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டு அதுக்கப்புறம் தான் முருக பக்தி வந்திருப்பீங்க. காரணம், இந்த பெண் சக்தி தான் உலகத்தை வழி நடத்துது. பெண் சக்தி தான் மிகப்பெரிய அளவுக்கு பெரிய ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்த பெண் சக்தி மூலியமாக இதை உணர்த்தணும் அப்படின்னு தான் தெய்வானையும் வள்ளியும் இந்தந்த கலரில் வச்சாங்க. நீரும் நெருப்பும். நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிடாமல் இந்த ரெண்டு விஷயத்தை பஞ்சபூதத்தில் கும்பிட்டாலே உங்களுக்கு மிகப்பெரிய பலன். அப்படிங்க முருக சக்தின்றது இந்த ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி சமநிலையை கொடுக்கறது. ஒரு மனிதனுக்கு வந்து 9 கிரகங்கள், எந்த கிரகம் வீக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் முருகரை போய் நாள் என் செய்யும் இணைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றி பாடு எனக்கு முன்னே வந்து தோன்றினே அப்படின்ற அர்த்தத்துக்கு அருணகிரிநாதர் சொல்கிற என்னன்னா, 9 கிரகம், 27 நட்சத்திரம், 12 ராசி, இது எல்லாமே முருகர்கிட்ட இருக்குது. பஞ்சபூதங்கள் முருகர்கிட்ட இருக்கும்போது இந்த மந்திரத்தை பாடி அவர் நீ வழிபடும் போது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, இப்போ எனக்கு எல்லா மதத்தில் இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க, நான் அதுக்காக எந்த மதம் உயர்ந்து தாழ்ந்தும் கிடையாது. இங்கே ஒரு ஒரு இந்த கர்ம சுழற்சின்னு நடந்துக்கிட்டே இருக்குது 60 வருஷத்துக்கு ஒன்ஸு. இந்த 60ன்றது காரணமும் முருகர் தான். ஸோ இந்த கலியுகத்தை ரூல் பண்ணுறது முருகர் தான். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் இந்த முருகர் வழிபடுறது காரணம் இந்த நீருப்பும் நெருப்பும் சக்தியை மக்கள் உணர்ந்து வழிபடுறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணுறேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் முருகர் ஆராய்ச்சியில் ரொம்ப ரொம்ப அதிசயமாக பார்த்த விஷயம் என்னென்னா, மராட்டிய மக்களோட குலதெய்வம் முருகப்பெருமான் இருந்திருக்காரு, கேரளா மக்களோட குலதெய்வம் முருகப்பெருமான் இருந்திருக்காரு. மராட்டிய மக்கள் குமாரகுப்தன்ற பேரில் அங்கே முருகர் வழிபட்டிருக்காங்க. கர்நாடகாவில் கார்த்திகேயா அப்படின்னு சொல்லி வழிபட்டிருக்காங்க. கேரளா சுப்பிரமணிய சுவாமின்னு வழிபட்டிருக்காங்க. குஜராத்லேயும் நேபாளியும் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. இந்தோனேஷியாவில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. பங்களாதேஷில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. பங்களாதேஷில் குமாரகுப்தன் வந்திருக்காங்க. இப்போ இந்த படம் பதிவு செய்கிறேன் பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட 415 வருஷமாவது இந்த படம். ஜெயங்கர கார்த்திகேயன்னு சொல்லி இந்த முருகர், இந்த படத்தை நான் பதிவு பண்ண வைக்கிறேன் பாருங்கள். 415 வருஷம் இந்த முருகரோட வயசுன்னு சொல்கிறாங்க இந்த சிலை. நான் இது என்ன இந்த பேர் வச்சுன்னா ஜெயங்கர கார்த்தின்னு சொல்லி இந்த முருகருக்கு பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கடலுக்கு வந்து இன்னொரு ஒரு பேருக்கு வேளான்னு ஒரு பேருக்கு. நம்ம இப்போ 3 பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் இருக்குல்ல, இந்த கடலுக்கு ஒரிஜினல் பேர் வந்து வேளா. அதுக்கப்புறம் தான் கடல், அதுக்கப்புறம் தான் சீ அப்படின்னு ஒவ்வொரு இதாக வந்திருக்கு. இந்த பிரபஞ்சம் உருவாகும் போது வேளான்ற பேர் தான் இருந்திருக்கு. இதுதான் மிகப்பெரிய முருக தத்துவம். முருகருக்கு வந்து எத்தனையோ வாகனங்கள் இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து மயில் வாகனம் சொல்லுவோம், இதுக்கப்புறம் யானை வாகனம் சொல்லுவோம். ஆனால் முருகருக்கு உண்மையிலே முதல் வாகனம் வந்து ஆடு தான். ஆடு தான் முருகப்பெருமான் முதல் வாகனம். அஜா கஜா மஜா சிகி அப்படின்னு தான் வந்திருக்கே தவிர மயில் ஃபஸ்ட்டு கிடையாது. மயில் இப்போ வந்த வாகனம் தான். அதுவும் முருகருக்கு 3 மைல் வாகனமாக இருந்திருக்கு. இது ஒரு பெரிய ஆச்சரியம். 8000 வருஷங்களுக்கு முன்பு சேவர் கொடி மட்டும் வழிபட்டிருக்காங்க. இப்பயும் இமயமலையில் பாதாள புவனேஸ்வர் பகுதியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் சேவர் கொடி மட்டும் வழிபடுறாங்க, சேவலை வழிபடுறாங்க. சேவல்னா முருகு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அங்கே வள்ளியை மட்டும் வழிபடுறாங்க. ஒரு இடத்துல தெய்வானை, இப்போ கேரளா ஒரு இடத்துல தெய்வானையை மட்டும் வழிபடுறாங்க. இப்போ நான் திருநெல்வேலியில் சமீபமாக முருகர் ஆட்சியில் ஒரு கோயில் கண்டுபிடிச்சேன். இப்போ நான் அந்த அடுத்த கோயில் அங்கே தான் போகிறேன். அது போயிட்டு வந்து நான் பதிவு பண்ணுறேன். அங்கே வள்ளி தெய்வானை வழிபாடை தாண்டி வள்ளியூர்ன்ற ஒரு பேரில் மிகப்பெரிய முருகரோட சக்தி, அந்த நீரோட சக்தியும் நெருப்போட சக்தியும் சமமாக செயல்படுது. அப்படி இருக்கும்போது இன்னொரு பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, ஈரானில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. ஈரானில் பழனின்னு இப்பயும் ஒரு ஊர் இருக்குது. சிந்து சமவெளியில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. முருகர்ன்ற பேர் வந்து இப்போ நம்ம தமிழ் பேர்லேருந்து வந்தாலும் கார்த்திகேயா, சுப்பிரமணி, ஜெயங்கரநாதர் அப்படின்னு எக்கச்சக்க பேர் அவருக்கு இருந்திருக்கு. மொரிஷியஸில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. ஈரானில் வழிபாடு இருந்திருக்கு, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். தாய்லாந்து மியூசியமில் ஒரு முருகர் சிலை இருக்குது. கிட்டத்தட்ட அது வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்றாங்க. அந்த முருகரோட சிலையும் நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போய் தான் அங்கே வச்சுருக்காங்க. இப்போது இன்னும் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இப்போ தான் சிலை வழிபாடு கடந்த 3500 வருஷமாகவும் 2500 வருஷம் சிலை வழிபாடு இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி முருகர் வேலை மட்டும்தான் வச்சு வழிபட்டுருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து வேலை கும்பிடலாமா, வேல் வச்சுக்கலாமா அப்படின்லாம் டவுட் பண்ணுறீங்களா? யாருமே அந்த சந்தேகப்படாதீங்க. முருகர் வேல் மட்டுமே வழிபட்டிருக்காங்க பல யுகங்களுக்கு முன்னாடியும். நம்ம கலியுகம் பிறந்ததுக்கப்புறம் முருகர் வேலை மட்டும் வழிபட்டிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ நம்ம தமிழர்கள்னு சொல்கிறாங்க, தமிழன், நம்ம தமிழனுக்கு மூத்த முன்னோடி சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா கடம்பன் ஒரு குலம் இருந்தது. அந்த கடம்பன் ஒரு குலத்துலேருந்து தான் தமிழன் உருவாயிருக்கான். கடம்பன் வேட்டுவன், குமரி கண்டத்தில் கடம்பன் வேட்டுவன் அப்படின்ற ரெண்டு குலம் இருந்ததுன்னா நம்ம தமிழாக இருக்கணும், தமிழ் மொழி எல்லாமே உருவாயிருக்கு. நீங்கள் இங்கேருந்து மனிதர்கள் ஜீவராசிகள் எங்கெல்லாம் இருக்கானோ அதுக்கு எல்லாத்துக்கும் விதை போட்டது இந்த கடம்பன் குலமும் வேட்டுவன் குலம் தான். இதில் வந்து மற்ற மதங்கள் சேர்ந்தவங்க எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் சமமான ஒரு வேலையை செய்யுது. நீ இந்த பிறப்பில் கடவுள் பக்தியே இல்லையா, அடுத்த பிறப்பில் நீ கடவுள் பக்தியில் தான் இருக்கணும். நீ ஒரு கோயிலில் வேலை செய்கிற, அந்த கோவிலில் நீ வாங்கின சம்பளத்துக்கு சொந்த விசுவாசமாக இல்லாமல் வேலை செய்யாமல் சுற்றுறனா உன்னோட அடுத்த பிறப்பு. இப்போ நம்ம சமீபத்தில் நிறைய பேரை கோயிலில் பார்ப்போம், உழவார பணின்னு செய்வாங்க. அப்படி இல்லைன்னா வந்து வாண்டடாகவே கோயிலில் வந்து நிறைய விஷயங்கள் செய்வாங்க. நான் அதுக்கு நான் உங்களை சிறுமைப்படுத்தி சொல்லலை. நீ இந்த பர்த்தில் வந்து பக்தியே இல்லாமல் கடவுளை திட்டுனா அடுத்த பிறப்பில் நீ கடவுளை புகழ்ந்து கடவுளை வழிபடுற பிறப்பில் போவ. இந்த பிறப்பில் நீ சிலை வழிபாட்டில் ரொம்ப தீவிரம் காமிச்சனா அடுத்த பிறப்பில் சிலை வழிபாடு இல்லாத ஒரு பக்தி நிலையில் இருப்ப. இந்த பிறப்பில் வந்து நீ வந்து நான் வந்து எந்த நம்பிக்கையுமே இல்லாமல் இருந்தேன்னா அடுத்த பிறப்பில் முழுக்க முழுக்க நம்பிக்கையில் இருப்பேன். இந்த மாதிரி இந்த சுழற்சி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த 60ஆம் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஏன் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து விழா வைக்கணும்னு சொன்னாங்கன்னா, யார் ஒருத்தங்க இந்த 60 வயசு 60 அந்த 60வது வருஷம் கல்யாணம் பார்க்கணும், அவங்க அடுத்த ஜென்ரேஷன் போவாங்க. மொத்தம் 12 தலைமுறையில் கிட்டத்தட்ட ஒருத்தர் 60வது கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்துட்டாலே அது அடுத்த தலைமுறைக்கு போயிடும். அதனால அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க. ஏன்னா அந்த ஒரு புனித ஆத்மா அவங்ககிட்ட இருக்கனால அந்த பர்த்துக்கு போகிறாங்க. அவங்ககிட்ட ஆசீர்வாதம் போது அந்த நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதம் 10 மடங்கு திரும்ப வருது. இது இந்துஸ் மட்டும் கிடையாது, கல்யாணம் ஆகி 60 வருஷமாக இருக்கிறாங்க எல்லாருமே. அது எந்த மதமாக இருந்தாலும், எந்த ரிலிஜனாக இருந்தாலும், எந்த மொழியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே கனெக்ட் பண்ணுற புள்ளி பார்த்தீங்கன்னா முருகர் தான். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சமீபமாக வந்து அசாமில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. அதே மாதிரி உலகம் ஃபுல்லாக ஆரோரான்னு ஒரு இனம் இருக்குது. இப்போ அந்த ஆரோரா இனம் வந்து ஒரு காட்டுவாசி இனம்னு சொல்லி கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. அந்த ஆரோராவும் முருகர் வழிபாட்டில் இருந்தவங்க தான் ஒரு கட்டத்துக்கு மேலே. கடல், மலை இது எல்லாமே முருகப்பெருமான் வழிபாடு நடந்த இடம். எங்கெல்லாம் கடல் இருக்கோ அங்கே முருகர் வழிபாடு இருக்கும், எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கே முருகர் வழிபாடு இருந்திருக்கும். இது எல்லாமே அக்னி ஜாதர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரும் முருகர் தான். அந்த முருகரோட இன்னொரு பிறப்பு தான் அந்த அக்னி ஜாதர். எங்கெல்லாம் கடல் மலை இருந்திருக்கோ அங்கெல்லாம் அந்த அக்னி ஜாதரோட வழிபாடு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கு. சரி, இந்த முருகருக்கு இன்னும் ஏன் இவ்வளோ தூரம் பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, சதாசிவன் ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த சதாசிவன் தான் பிளாக் ஹோல்னு சொல்கிறாங்க. அந்த பிளாக் ஹோலுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம், கேலக்ஸி இருக்கு, எல்லாம் இருக்குல்ல. அந்த சதாசிவத்துக்கு உண்டான சுப்ரீம் பவருக்கு என்ன பவர் இருக்கோ அதே சக்தி முருகப்பெருமான் இருக்குன்னு சொல்லி கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்னிலும் உயர்ந்தவன் முருகன்றப்போ சிவபெருமானால் உயர்ந்தவன் சதாசிவம். இந்த சதாசிவ தத்துவத்தை நீங்கள் தேடினீங்கனாலே நீங்கள் அது ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி. அது நீங்கள் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அவ்வளோ தடைகள் வரும், அவ்வளோ சோதனை வரும், உங்களால் அதை அவ்வளோ சீக்கிரம் தேட முடியாது. நீங்கள் அது எப்போ தேடுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை வரும். அதனால் அதை தேடுறவங்க ஒரு பொறுமையாக நிதானமாக உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் வந்து உங்கள்கிட்ட அதை கொண்டு வந்து சேர்த்துரும். அதே மாதிரி அருணகிரிநாதர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நம்ம தமிழ் மண்ணில் இருந்தவர் அப்படின்றத தாண்டி அருணகிரிநாதர் பூர்வீகம் வந்து காசி. அவர் வந்து வடநாட்டிலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் மூலயமா அவங்க ஃபேமிலி அழைக்கப்பட்டிருக்காங்க பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி. அவர் பிறந்ததுலேருந்து ஒரு 150-200 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க புலம்பெயர்ந்து வந்ததுக்கான ஆதாரம் வந்து கோபின்ற ஒரு தொல்லியல் துறை ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. அப்போ அருணகிரிநாதர் வந்து 16,000 பாடல் எழுதியிருக்காரு. அந்த 16,000 பாடலில் இப்போ நம்மகிட்ட இருக்கிற ஒரு 1300 பாடல் தான். மிச்ச பாடல் எல்லாமே இலங்கையிலும் எங்கெங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா கலியுகம் வந்து எப்போ ஒரு சக்தி வந்து கடத்த கூடாது. நான் இப்போ ஒரு ரகசியம் சொல்கிறேன் அப்படின்னா நான் 50 விஷயம் நோட் பண்ணிட்டு வந்தேன்னா என்னால் 5 விஷயம் தான் சொல்ல முடியும். மிச்சம் 45 விஷயத்தை அதை மறக்கடிச்சிடும். அந்த மாதிரி தான் அருணகிரிநாதர் பல விஷயங்கள் சொன்னார். அதில் அவர் நேபாள் பயணம் பண்ணியிருக்காரு, மலேசியா பயணம் பண்ணியிருக்காரு, இந்தோனேஷியா பயணம் பண்ணியிருக்காரு, அந்தமான் பயணம் பண்ணியிருக்காரு, தாய்லாந்து வரைக்கும் அருணகிரிநாதர் போய் பாடியிருக்காரு. இது ஒவ்வொருத்தராக இது யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா நான் கண்டுபிடிச்சதை தாண்டி நிதின் சர்மான்னு ஒரு ஆராய்ச்சியாளர் இருக்கார் இமயமலையில். அவரும் இந்த விஷயத்தை வந்து ரிசர்ச் பண்ணி எனக்கு சொன்னார். இது ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போது முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி கலியுகத்தில் நான் சொன்னல, எப்படி வந்து திருச்சியில் ஒரு முருக பக்தர் இருக்கான், இல்லை அரியலூரில் ஒரு முருக பக்தர் இருக்கும், சென்னையில் ஒரு முருகர் எப்படி சமமான முருகர் வேலை செய்கிறார் அப்படின்னா அப்போ எல்லாருக்கும் தனித்தனியாக வேலை செய்வார்னு. ஆமாம், தனித்தனியாக முருக சக்தி வேலை செய்யுது. எப்படின்னா இப்போ நம்ம முருக பக்தியில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம முருகரை தேர்ந்தெடுக்கல, முருகர் தான் நம்மளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. இந்த கலியுகம் தோன்றதுலேருந்து யாரெல்லாம் முருக பக்தியில் இருந்தாலும் முருகரை வழிபட்டவனும் இந்த ஆரோர வழிபாடாக இருக்கட்டும், வேல் வழிபாடு எல்லாமே திரும்ப செத்து செத்து பொழைச்சி திரும்ப பிறந்து திரும்ப செத்து திரும்ப செத்து அவன் எந்த மூலையில் எந்த இடத்துல இருந்தாலும் கடைசியில் அவன் சேரணும் முருக பக்தியில் வந்து சேர்ந்துடுறான். ஸோ நம்ம இந்த பிறப்பில் மட்டும் முருக பக்தியில் கிடையாது, இதுக்கு முன்னாடியே முருக பக்தியில் இருந்திருக்கோம், அதுக்கப்புறமும் இருக்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் இருந்திருப்பாங்க. நீங்கள் தாத்தாவோட முருக பக்தி தான் பேரனை காப்பாற்றிருக்கோம். ஸோ இன்றைக்கி முருக பக்தியில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திடீர்னு முருக பக்தர்லாம் ஆகலை, பல பல யுகங்களாகவும் பல பிறப்புலையும் நீங்கள் முருக பக்தியில் இருந்தாலும் இப்போ நீங்கள் முருகரை கும்பிட்டு முருகர் கோவிலுக்கே போகிறீங்க. இது சத்தியமான உண்மை. இது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் உணர்வாங்க. அந்த உணரும் போது நீங்கள் இன்னும் முருகர் மேலே உங்களுக்கு ஒரு அதீத காதலும் அதீத அன்பும் வரும். இது நான் கண்டறிந்த உண்மை. சரி, இன்னொரு ஒரு விஷயம் இந்த முருகர் பற்றி பேசும்போது இன்னொன்று சொல்லிடுறேன். நம்ம கடவுள் பக்தி இருக்கிறவங்களை எவ்வளோக்கு எவ்வளோ மதிக்கிறோமோ அதே மாதிரி கடவுள் பக்தி இல்லாதவங்களும் மதிக்கணும். காரணம், இந்த உலகம் சமநிலையை நான் செயல்படுத்துன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போது நாத்திகவாதிகளை படைச்சதும் இந்த பிரபஞ்சம் தான், ஆத்திகவாதிகளை படைச்சதும் இந்த பிரபஞ்சம் தான். இதில் நீங்கள் எப்பயுமே யாரையும் விமர்சிக்கின்ற பேரில் இந்த கர்மாவை சேர்த்துக்கூடாதுன்னு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் கடவுள் பக்தியில் இருக்கிற எவ்வளோ மனதார ஒரு மரியாதை தரீங்களோ அதே மாதிரி கடவுள் இல்லைன்னு சொல்லணும்னு மரியாதை கொடுத்தாலும் உங்களுக்கு இயற்கை உங்களுக்கு நல்லது காட்டும். அது அவங்க விமர்சிக்கிறாங்க இல்லை அவங்க அவமதிக்கிறாங்கன்னா தாண்டி நான் கண்டறிந்த உண்மை என்னென்னா, தெய்வத்தை மனுஷன் காப்பாற்றக்கூடாது, மனுஷன் காப்பாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை நான் உணர்ந்ததுக்கப்புறம், இந்த யூனிவர்ஸில் கர்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நான் உணர்ந்த விஷயங்கள் சொல்கிறேன். மனிதனை தான் தெய்வம் காப்பாற்றணும். அப்படி இருக்கும்போது தெய்வ சக்தி பல்வேறு நிலைகளில் பல்வேறு விஷயம் செயல்படுது.
உதாரணத்துக்கு வந்து கடவுள் இருக்குன்னு சொல்கிற வைக்கிறதும் தெய்வம் தான், கடவுள் இல்லைன்னு சொல்லி நிந்தனை பண்ண வைக்கிறதும் தெய்வம் தான். இதை வந்து ஒரு சில ரிஷிகள் உணர்ந்திருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், நான் வந்து யாருமே இந்த உலகத்தை தாழ்ந்தவங்களே கிடையாது. அது ஒரு பெரிய உதாரணம் சொல்கிறேன். இப்போ சமீபமாக ஒரு புராணத்தில் சொல்லுவாங்க, இந்த இடத்துலேருந்து வந்தவங்க இந்த குலம், இந்த இடத்துலேருந்து வந்த குலம், பாதத்துலேருந்து வந்தவங்கன்னு சொல்லி. அப்போது இறைவன் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்காரு. என்னென்னா, இந்த உலகத்தில் தாழ்த்தப்பட்டவங்களே யாருமே கிடையாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் திருவடி போற்றி திருவடி சரணம் தான் சொல்கிறாங்களே தவிர தலையடி போற்றி தோலடி போற்றி நெஞ்சடி போற்றி சரணம்லாம் சொன்ன கிடையாது. திருவடியில் இருந்து யார் வந்தாங்க அப்படின்னு நம்ம புராணத்தில் சொல்கிறாங்களோ அவங்க தான் தெய்வம். அவங்கள நீங்கள் மதித்தா மட்டும்தான் தெய்வ சக்தி உங்களுக்கு வேலை செய்யும். இது நான் கண்டறிந்த உண்மை. அதனால் யாரையுமே குல ரீதியாகவோ மத ரீதியாகவோ இல்லை வந்து மற்ற எதிர்மறை வகையில் யாரையுமே தாழ்த்தி பேசாதீங்க. இன்றைக்கி நீங்கள் பேசினாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்கள் மகனோ இல்லை உங்கள் வம்சத்துலையோ இல்லை நீங்களாவே பிறந்து அந்த பேச்சுக்கு திரும்ப நீங்கள் பதிலடி வாங்குவீங்கன்றது வந்து நான் உணர்ற உண்மை. அந்த மாதிரி நான் கர்ம ஆராய்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 13-14 பேரோட ஹிஸ்ட்ரியை எடுத்து வச்சுருக்கேன். அது வரும் காலங்களை நான் வந்து பதிவு செய்கிறேன். இறுதியாக வந்து இந்த omsaravanabhava பேட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் கொடுக்குற வரவேற்பை வச்சு அடுத்தடுத்த எந்தெந்த ரகசியத்தையும் எந்த விஷயத்தையும் இந்த பிரபஞ்சம் அனுமதிக்குதோ நான் பதிவு பண்ணுறேன். கந்த புராணத்தில் சொல்லப்பட்ட எல்லா இடத்துக்கும் வந்து நான் நேரடியாக பயணிக்க போகிறேன். அதில் இமயமலைக்கும் திரும்பவும் ஒரு பயணம் இருக்குது, அதை போயிட்டு வந்து நான் பதிவு பண்ணுறேன். சரி, நம்மளுக்கு துன்பம் வரலாமா? துன்பம் வரணுமானா கண்டிப்பாக இந்த கர்மவினை ஊழியங்களையும் தப்பிக்க நீங்கள் ஒரே விஷயம் செய்ய வேண்டியது பக்தியை தாண்டி வர துன்பத்தை ஆசிட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்போ நீங்கள் கர்மாவை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ, எப்போ துன்பத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ, அப்போ இயற்கை உங்கள் மேலே ஒரு கருணையாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த சுச்சுவேஷன் வந்து எல்லார் வாழ்க்கையிலும் வருமா வரான்னு தெரியாது. ஆனால் வந்தால் நம்ம எப்படி செயல்பட்டால் நம்ம கர்ம வினை மாறுதுன்ற உதாரணம் சொல்கிறேன். குறிப்பாக உதாரணத்துக்கு ஏதோ ஒரு XYZ ஏதோ ஒரு பேர் வச்சிங்க. அந்த நபர் வந்து ஒரு கோவிலில் இருக்கார். அந்த கோவிலில் இருக்கும்போது அவருக்கு ஃபோன் வருது, உங்கள் அம்மா வந்து வலிக்கு விழுந்துட்டாங்க, சீரியஸ் ஆகிடுச்சு, ரொம்ப ரொம்ப அவசரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க. அதே XYZோட ஒய்ஃப் வந்து 10 மாதம் கன்சீவாக இருக்காங்க, டெலிவரி வலி வந்துருச்சு அவங்களுக்கு. அடுத்த ஃபோன் வருது. நல்லா கேளுங்க, ஒரு பக்கம் அம்மா வலிக்கு வந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம், மூச்சு பேச்சில்லன்னு ஃபோன் வருது. அவர் கோவிலில் இருக்கார், அவர் பக்தியில் இருக்கார், சாமியை கும்பிட்டுட்டு இருக்காரு, முடிச்சு வந்து அப்புறம் ஃபோன் வருது. ரெண்டாவது ஃபோனு, உங்கள் ஒய்ஃப் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்படி வந்து பிளட் வருது, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன்னு மாமியார் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவரை பதட்டத்தில் வெளியில் அவசர அவசரமாக வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போது எல்லா மனிதர்களுக்குமே நான் உட்பட அம்மா கிட்ட போகலாமா, பொண்டாட்டிக்கிட்ட போகலாமா, யாரை போய் பார்க்கணும் ஒரு பெரிய கேள்விக்குறியும் பெரிய ஒரு டென்ஷன் இருக்கும், மிகப்பெரிய வேதனை. அது ஒரே சமயத்தில் ரெண்டு பேரும் இப்படி இருக்கும்போது எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்தந்த துன்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி கதிங்கலங்கி போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் யாரோ ஒரு தெரியாத ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து பசிக்குது, சாப்பாடு வாங்கி கொடு, உன் கையில் வாங்கி கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சி நிற்கிறார். அப்போது 99% மனிதர்கள் வந்து ஐயோ நான் பெரிய டென்ஷனில் போயிட்டுருக்கேன், என் ஒய்ஃப் சீரியஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனால் அந்த சமயத்தில் கூட நீங்கள் 2 செகண்ட் இருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லி அவருக்கு ஒரு சாப்பாடை வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். என்னென்னா, இந்த சாப்பாடு கேட்குற ஆள் இதுதான் இயற்கை அம்சாள். இந்த சூழ்நிலையில் கூட நீங்கள் ஒரு இடத்துக்கு உதவி பண்ணிட்டு போகிறப்போ இவர் தான் உங்கள் கர்மாவை வாங்க வந்த ஆள். நீங்கள் இந்த இடத்துல உதவி பண்ணி இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து நீங்கள் போகிறப்போ அந்த 2 பேருக்கு எந்த பாதிப்பு வராமல் இயற்கை பார்த்துக்கும். இது நான் கண்டறிந்த உண்மை. அது மாதிரி நான் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பேன், வந்து யார் எவ்வளோ உங்களுக்கு கெடுதல் நினச்சோ நீங்கள் கெடுதல் நினைக்காதீங்க. நீங்கள் சாப்பாட்டிலே ஒரு விஷம் கலந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்குறாரு, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அதில் சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்காங்க நம்மளுக்கு பண்ணுறான்னு கூட நீங்கள் வந்து எந்த கெடுதலும் நினைக்காம எந்த சபிக்கும் அவரை சபிக்காமல் சரி நீங்கள் சாப்பிட்றப்போ கண்டிப்பாக உங்கள் இயற்கை சாகக்கூடாது. அடுத்த செகண்ட் ஒரு மருத்துவரை கூட்டு வந்து உங்களுக்கு பக்கத்தில் நிற்க வச்சுருக்கோம், இல்லை அடுத்த செகண்ட் நீங்கள் ஆம்புலன்ஸில் போகிற வரைக்கும் உங்கள் உயிர் காக்கப்படும். நீங்கள் போனதுக்கப்புறம் கூட நீங்கள் சாக மாட்டீங்க. இது இயற்கையை சத்தியமாக செய்து, இயற்கை கண் வந்து மிகப்பெரிய கண், எல்லா விஷயத்தையும் இயற்கை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒருத்தன் பதட்டப்படாமல் அம்மாவும் பொண்டாட்டியும் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்கும்போது சரி வாங்க நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போகிறேன்னு நீ ஒருத்தர் கொடுத்துட்டீங்கன்னால் அந்த ஆள் தான் உங்கள் கர்மா வாங்க வந்தாள். அதுவும் அந்த நபரை அனுப்புறது இயற்கை தான். ஏன்னா இயற்கை நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை வந்து நம்ம கர்மா வாங்குறதுக்கு அனுப்புது. இப்போ ஒருத்தருக்கு மிகப்பெரிய உங்களை கேவலப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்தது நல்லது. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கெட்ட கர்மா அவங்க வாங்கிட்டு அவங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் புண்ணிய கர்மா அவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. உங்களோட பக்தி நிலையை பொறுத்து நீங்கள் எப்போ மற்றவங்களுக்கு இப்போ நிறைய பேர் ஒன்று சொல்லுவாங்களே, நான் எவனுக்குமே கெடுதல் நினைக்கல, ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்ற சோகம் எல்லாருக்குமே இருக்குது. நான் உட்பட அந்த கேள்வியில் இருந்திருக்கேன். சரி, அது கூட தீர்வு என்னென்னா, எப்போ தானே என் துன்பம் முடியும், எப்போ தானே என் வாழ்க்கை விடியும், எனக்குலாம் நல்ல காலமே வராதா, எப்போ தான் என் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறத விட, இந்த துன்பம் நான் ஏன் படுறேன், எதனால் பட்டேன், நான் யாருக்கு எந்த கெடுதலும் செய்யவில்லை, இந்த கேள்வி உங்களுக்கு எப்போ வருதோ அப்போது இந்த துன்பத்திலேருந்து வரதுக்கான வழியை வந்து இயற்கை உங்களுக்கு காட்டும். இது நான் கண்டிருந்த உண்மை. இன்னும் நிறைய பேசுவோம் தொடர்ந்து. ஓம் சரவண பவால ரொம்ப பெரிய மனநிறைவோடு இந்த நேர்காணல் கொடுத்துருக்கேன். விரைவில் நான் சந்தித்த அமானுஷ்ய மனிதர்கள் அதிசயம் அவங்களையும் வச்சு நான் வந்து பேசுகிறதுக்கு நக்கீரன் வந்து சொல்லியிருக்காங்க. விரைவில் அதுவும் நடக்கும். இன்னும் அடுத்தது முருகர் சம்மந்தமாக இன்னும் நிறைய பேசுவோம். எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி. நக்கீரன் குடும்பத்திற்கு மிகப்பெரிய நன்றி. முருகர் கருணை தான் இந்த நேர்காணல். உங்கள் பதிவெல்லாம் பார்த்துட்டு நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். நன்றி.